மீன ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே முதல் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே சாதனையா மாற்றக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நீங்க உழைச்ச உழைப்புக்குங்கிறது ஒரு நியாயமான தொகைங்கிறது உங்களுக்கு கிடைச்சா கிடைச்சிருக்காது. இந்த புரட்டாசி மாதம் உழைப்பால வெற்றியடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நட்சத்திரநாதனோட செயல்பாடு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமா இருக்குது. திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே திட்டமிட்டபடி நடந்து முடியக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில வளம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே குரு பகவானுடைய பார்வையால ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தாய் வழி ரீதியா உறவினர் வகையில கூட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி தந்தை மூலமா உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நேரம், தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம்னு தொடர்ந்து அற்புத மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு முயற்சி நீங்க செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். உங்களால இந்த காலத்துல என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யறது நல்லது. மத்தவங்க கிட்ட எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காம இருக்க பாருங்க. தொடர்ந்து மீனராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் இரண்டு வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும், இதை எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். மேலும் வழிபாட்டு முறைகள் என்னென்னங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகள்ல நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. இது கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி. பெரும்பாலுமே மீனராசி அன்பர்களை பாத்தீங்கன்னா பேச்சாற்றல் மிக்கவங்க. இவங்க கிட்ட பேசுறப்ப மத்தவங்க அளந்துதான் பேசணும். ஏன்னா இவங்களுடைய பே வாக்கு வன்மைங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். இவங்க பேசக்கூடிய பேச்சிலேயே மத்தவங்க எல்லாரையும் கவர்ந்து இழுத்துடுவாங்க. பெரும்பாலும் இவங்க கிட்ட மத்தவங்க பேசும்போது நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். ஏன்னா மத்தவங்க பேசக்கூடிய பேச்சில் இருக்கக்கூடிய நிறைய குறைகளை எளிதாக கணக்கிடக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு கற்பனை திறமைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கூடவே தயாள குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய திறமைசாலிங்க. மற்றவங்களுடைய கஷ்டங்களை கூட சுக துக்கங்களை கூட தன்னுடைய சுக துக்கங்களா நினைக்க தெரிஞ்சவங்க. இவங்க கிட்ட எந்த ரகசியமும் இருக்காது. ரகசியத்தை மறைச்சு வைக்கவும் தெரியாது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய குணம் கொண்டவங்க. மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய குடும்ப விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையா இருக்கட்டும், உங்ககிட்ட பகிர்ந்துக்க நிறைய பேர் வருவாங்க. இதே மூலமா தான் உங்களுக்கு பிரச்சனையும் அதிகமாக வரும்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க மற்றவங்க விஷயத்துல இந்த சூழ்நிலையில தேவையில்லாம தலையிட்டுருவீங்க. இதுவே பல வகையில் உங்களுக்கு பிரச்சனை கொண்டு வந்துடும். இதை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. எப்பயுமே இந்த விஷயத்த நீங்க கவனமா இருங்க. பெரும்பாலும் மீனராசி அன்பர்கள்கிட்ட கொஞ்சம் குறும்புத்தனம் அதிகமாக தான் இருக்கும். சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது இவங்களுக்கு இவங்களே சிக்கல் உருவாக்குவாங்க. அது ஏன்னா முன்ன சொன்ன விஷயம்தான். மீனராசி அன்பர்கள் சில நேரங்கள்ல மற்றவங்களுக்கு உதவ போய் இவங்களே பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. இது கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். கூடவே ஒரு பயந்த சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தனகாரகன் குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனசுதான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினாலும் சரி, உங்களை மதிக்கலனாலுமே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க, குணம் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மதிப்பு மரியாதை எங்க இருக்குதோ அங்கதான் இருப்பீங்க. அதே மாதிரி மதிப்பு மரியாதை இல்லாத இடத்துல நீங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்கன்னே சொல்லலாம். எந்த வகையில உங்களுக்கு இந்த மதிப்பு மரியாதை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல எச்சரிக்கையா இருப்பீங்க. வாக்கு சார்ந்த அதிபதியா செவ்வாயை அமைஞ்சிருக்கிறதால பெரும்பாலும் மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனே சொல்லிடுவீங்க. பேச்சாற்றல் மிக்கவங்கன்னு சொல்லலாம். பேசி பேசியே பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். பெரும்பாலும் பேச்சு திறமை உங்களுக்கு வெளிப்படுறதால பேச்சு திறமை வெளிப்படக்கூடிய தொழில் வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே மீனராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு சுகபோகமான வாழ்வு அமைன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் கண்டுதான் இவங்க வளர்ந்துருப்பாங்கன்னு சொல்லலாம். இதனால வாழ்க்கையில எப்படியுமே உங்களால முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். பெரும்பாலும் இவங்க குடும்பத்துல சின்ன வயசுல இருந்தே ஒரு மூத்த பிள்ளைய பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது சின்ன வயசுல இருந்தே பல கஷ்டங்களை உணர்ந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. தந்தை மாதிரி செயல்படணுங்கிற ஒரு குணம் இருக்கும். தந்தையை விட சிறப்பா செயல்படணுங்கிற ஒரு குணம் இருக்கும். பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில வாழ்க்கை துணையோட உற்றார் உறவினர்களால சில மஞ்சள் மன சஞ்சலம் ஏற்பட்டாலுமே உங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்கும். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உறவினர் வகையில் தான் சிக்கலே தவிர மற்றபடி குடும்ப வாழ்க்கை பொருளாதார ரீதியோ எந்த ஒரு உங்களுக்கு பங்கமும் ஏற்படாது. நல்ல மாற்றம் தான். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான குழந்தைகள் கிடைப்பாங்க. பெரும்பாலும் நீங்க நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சண்டைங்கிறது இல்லாம இருக்காது. இருந்தாலும் அந்யோன்யங்கிறது இருக்கும். சில நேரம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. தொடர்ந்து உங்களுக்கு தெய்வ பக்தி, பெரியவங்களுடைய மரியாதையை பழகக்கூடிய குணம் இருக்கிறதாலேயே உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். வீடு, பூமி, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே நீங்க சம்பாதிச்சு நீங்க உழைச்ச பணத்துல உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பெரும்பாலும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடலும் நீரும் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியை தான் மீனை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. உலகோட ஆதாரமும் நீர் தான். அப்படி நீரோட தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறப்ப ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டிலும் சரி ஆலயங்களும் சரி பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்காவது நீங்க ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தீப ஜோதி வழிபாடுங்கிறது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து நாளுமே நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். புரட்டாசி மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லக்கூடிய ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க அவருடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கு கேட்டு தெளிவு பெறலாம். புரட்டாசி மாத கிரகநிலையை பார்க்கறப்ப மாச தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் குரு பகவான் சகாயஸ்தானத்துல இருக்கிறாங்க. தானாதிபதி செவ்வாயும் சுகஸ்தானத்துல இருக்கிறதால தொழில் ஸ்தானத்தையும் கூடவே பாக்குறாங்க. இதனால தொழில் வளத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். இது வரைக்குமே நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, அதுல நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். தொல்லைகள் தந்துட்டு இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து அதிகமா இருந்திருப்பாங்க. நீங்க சாதாரணமா இருந்தா கூட, சாதாரணமா பேசியிருந்தா கூட ஒரு வீணான பழி இல்லாம ஏற்பட்டிருக்கும். பழைய விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி உங்க மேல வீணான பழியை தான் கொண்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இனி உங்க தொல்லைங்கிறது எதிரிகள் மூலமா இனி ஏற்படாது. தொடர்ந்து படிப்படியான மாற்றம் ஏற்பட போகுது.
இந்த காலத்துக்கு உங்களுக்கு உண்டான தேவை என்னங்கிறது நீங்க உணர்ந்து செயல்பட போறீங்க. தொடர்ந்து பூமி வாங்கக்கூடிய யோகம், பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. இருந்தாலும் சர்ப்ப கிரகங்களை இந்த காலத்துல நீங்க சரியா வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்க வாழ்வை சிறப்படைன்னு சொல்லலாம். கும்பராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் இந்த மாசம் முழுவதுமே வக்கர இயக்கத்துல தான் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் அவரே தான் இருக்கிறாங்க சனி பகவான். அதனால லாபம் வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பின்னாடியே உங்களுக்கு விரைய செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சுப செலவா மாத்திக்க பாருங்க. நீங்க என்னதான் சேமிச்சாலுமே சேமிச்ச பணம் கரையிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இது ஒரு வகையில நன்மைன்னு சொல்லலாம். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் மனசை மட்டும் தளர விடாதீங்க. வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை குறுக்கீடுங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும். தைரியத்தையும் தன்னம்பிக்கை மட்டும் கைவிடாம செயல்படுங்க. எதையுமே உங்களால சமாளிக்க முடியும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் எல்லாமே இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் தடத்தாமதம் ஏற்படலாம். இருந்தாலும் நல்ல மாற்றம் ஏற்படும். சரியா தெய்வீக வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தா அதை நிறைவேற்றி வர பாருங்க. குலதெய்வ வழிபாடுங்கிற இந்த காலத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுக்கும். இதனால வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான பாதையை நீங்க அடியெடுத்து வைப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இரண்டு சுபகிரகங்களோட சேர்க்கை உங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. புத சுக்கிர யோகம். இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். உங்களுக்கோ உங்களை சேர்ந்தவங்களுக்கோ உங்க குழந்தைகளுக்கோ திருமண வாய்ப்பு எல்லாமே கைக்கூடி வரும். வீட்டுல மங்கள ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல இருக்குதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து உங்க குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி நீங்க பல விஷயங்களை செய்ய போறீங்க. முக்கிய பொறுப்பு எல்லாமே இந்த காலத்துல எக்காரணத்தை கொண்டும் மத்தவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். உங்களால எது முடியுமோ அதை நீங்களே செய்ய பாருங்க. தொடர்ந்து ஒரு பணி மாற்றம் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வரவு இருந்தாலுமே வரவை காட்டிலும் செலவுங்கிறது இருக்கும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க. சேமிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வர பாருங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாத உடையவங்களுக்கு தொடர்ந்து வாழ்வோட அர்த்தத்தை நீங்க உணர்ந்திருக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்துல மனசுல கவலைங்கிறது இல்லாம இருக்காது. ஒரு குழப்பங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து உங்க ராசிநாதன் இப்ப நன்மை வழங்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால பல வகையில ஆதாயம் பெற போறீங்க. குறிப்பா நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலத்துல ஆதாயத்தை ஏற்படுத்தி தருவாங்க. கூட்டு தொழில கூட நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கடந்து வந்திருப்பீங்க. இனி ஒரு நல்ல முடிவு வரப்போகுது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் வரும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். தெய்வ வழிபாடு எல்லாம் நீங்க இந்த காலத்துல செய்ய போறீங்க. தொடர்ந்து நீண்ட நாள் கனவு நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, பாதியிலே நின்று இருந்த வீடு கட்டக்கூடிய பணி, இது எல்லாமே இந்த காலத்துல சிறப்பா முடியும். தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ளையோட ராகு சஞ்சாரிக்கிறதால மனசுல ஆசைங்கிறது உங்களுக்கு அதிகமா தான் இருக்கும். கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த காலத்துல எதிர்மறை சிந்தனையை தவிர்க்க பாருங்க. சட்ட ரீதியா தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா தான் இருந்தாகணும். கவனமா செயல்பட வேண்டியது அவசியம்.
தொடர்ந்து உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குரு பகவான் வழிபாடுங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரத்துல பல விஷயங்களை நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க எண்ணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பா இருக்குது. செயல்பட வேண்டிய விஷயம் சிறப்பா இருக்கும். தொடர்ந்து கேந்திரஸ்தானத்துல ராகு, செவ்வாய், சூரியன், கேது சஞ்சாரம் செய்யறது ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகும். சுக்கிர பகவானால் மட்டும் கொஞ்சம் குழப்பங்கிறது இருக்கும். குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு போனவங்க எல்லாமே தேடி வருவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துல இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சரியில்லை, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடிக்கலங்கிற பட்சத்துல நீங்க அவங்களை விட்டு விலகி இருக்கிறது தான் இந்த காலத்துல நல்லது. புதன் பகவானால தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை இல்லாம அற்புதமா அமைஞ்சிருக்குது. மத்தவங்களை நம்பி நீங்க எதையும் ஈடுபடாதீங்க. தொடர்ந்து உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க. விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. முன்னோர் வழிபாடு பல வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பல சோதனைகளை தாண்டி நீங்க சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு. புரட்டாசி மாதம் முதல் இரண்டு வாரம் உழைப்பால வெற்றியடைய போறீங்கன்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதம் சாதகமா இப்ப பயணம் செய்யறாங்க. இதனால நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அற்புதமான மாற்றம். ரொம்ப நாளா பல விஷயங்களை நீங்க எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அது எல்லாமே கிடைக்க போகுது. ஒரு உதவிங்கிறது இந்த காலத்துல கண்டிப்பா கிடைக்கும். ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்போ, ஒரு புதிய இடம் வாங்கணும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது இந்த காலத்துல வெற்றி அடையும். அதற்குண்டான பண உதவி இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இப்ப சீரா இருந்திருக்காது. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதுரியமா செயல்பட்டா மட்டும்தான் நினைச்சதை சாதிக்க முடியும்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை கூடவே அமைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து நீங்க எதுக்கும் கலங்க வேண்டாம். சுப செலவுகள் எல்லாமே இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே வளம் அடையும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க. நீங்க கையில் எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் உங்களுக்கு வருமானங்கிறது இந்த காலத்துல ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். தொடர்ந்து தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கக்கூடிய நேரம். தாய் வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, விவசாயத்துறை மாணவர்கள் யாரா இருந்தாலுமே தொடர்ந்து நீங்க நினைச்சதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து நீங்க நாராயணர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல முதல் இரண்டு வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.